வணக்கம். அடுத்த நியூஸை பார்க்கலாம். புதுப்பெண் ரிதன்யா தற்கொலை விவகாரம் ஐ ஆமா தற்கொலை விவகாரம் ஜாமீன் கேட்டு கணவர், மாமனார், மாமியார் மனு. சென்னை ஜூலை இருபத்தி ஆறு திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் திருமணமான ரெண்டரை மாதங்களில் புது மணப்பெண் ரிதன்யா என்பவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலை செய்வதற்கு முன்பு தன் தந்தைக்கு அனுப்பிய ஆடியோவில் தனது கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் வரதட்சணை கேட்டு உடல் மற்றும் மன ரீதியாக கொடுமைப்படுத்தியதாக கூறியிருந்தார். இதையடுத்து இந்த மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். இவர்கள் ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்து மனுக்களை திருப்பூர் மாவட்ட முதன்மை முதன்மை செசன்ஸ் கோர்ட் செசன்ஸ் கோர்ட் தள்ளுபடி செய்தது. இதையடுத்து மூன்று பேரும் சென்னை ஐகோர்ட்டில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு நீதிபதி எம் நிர்மல்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இவர்கள் மூன்று பேருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்து இடையிட்டு மனு தாக்கல் செய்ய உள்ளதாக ரிதன்யாவின் தந்தை தரப்பில் முறையிடப்பட்டது. அதேபோல் இந்த ஜாமீன் மனுக்களுக்கு பதிலளிக்க போலீஸ் தரப்பில் அவகாசம் கேட்கப்பட்டது. அனைத்து தரப்பு வழக்குகளையும் கேட்ட நீதிபதி பதில் மனு தாக்கல் செய்யும்படி போலீசாருக்கு உத்தரவிட்டு விசாரணையை முப்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். வாங்க அடுத்த நியூஸ், அடுத்த செய்திக்குள்ள போகலாம் வாங்க. நாடாளுமன்ற துளிகள். பாகிஸ்தான் கேட்டதால் சண்டை நிறுத்தம். நாடாளுமன்ற மக்களவை கேள்வி நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சண்டை நிறுத்தத்திற்கு அமெரிக்காவின் தலையீடு காரணமாக என்று கேட்கப்பட்டது. அதற்கு மத்திய வெளியுறவுத்துறை இணை மந்திரி கீர்த்தி கீர்த்தி வர்த்தன் சிங் கூற கூறியதாவது, சண்டை தொடங்கிய மறுநாளிலேயே இந்தியாவின் முழு நோக்கம் நிறைவேற்றிவிட்டது. பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதின் பேரில் இந்தியா பாகிஸ்தான் ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினர். அதில் சண்டை நிறுத்தம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. பாகிஸ்தானுடனான அனைத்து பிரச்சனைகளையும் இருதரப்பும் பேசி இருதரப்பாக பேசி தீர்வு காண்போம் என்று அமெரிக்கா ஜனாதிபதியிடம் பிரதமர் மோடி தெளிவாக தெரிவித்துவிட்டார். இதே இதே நிலைப்பாடு அனைத்து நாடுகளிடமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இவ்வாறு இவர் கூறினார். அடுத்த செய்தி பார்க்கலாம். ரூபாய் நூத்தி நாலு கோடி வரி வாய்ப்பு. மக்களவை
வரி வாய்ப்பு இல்லை, ஏய்ப்பு.
அதாவது நூத்தி நாலு கோடி வரி ஏய்ப்பு. மக்களவை கேள்வி நேரத்தில் மத்திய சுகாதாரத்துறை இணை மந்திரி பிரதாப் ராவ் பிரதாப் ராவ் ஐ டவ் கூறியதாவது, குட்கா, கிரிக்கெட் மெல்லும் புகையிலை, பான் மசாலா போன்ற புகையிலை பொருட்கள் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் நடத்த நிதியாண்டில் ஜூன் மாதம் வரை அறுபத்தி ஒன்னாக வாய்ப்பு செயல்களில் கொடுக்கப்பட்ட தொகை நூற்று நான்கு கோடி ஆகும். முப்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய தகுதியுடைய இருபத்தைந்து கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பெண்களில் கடந்த இருபதாம் தேதி வரை பத்து கோடியே பதினெட்டு லட்சம் பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் நாடு முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட பகல் நேர புற்றுநோய் மையங்கள் அமைப்பு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் மட்டும் பதினாலு மையங்கள் அமைக்கப்படும் என்று இவ்வாறு அவர் கூறினார். அடுத்த செய்திக்குள்ள போலாம் வாங்க. கொரோனா தடுப்பூசி காரணம் அல்ல. மக்களவை கேள்வி நேரத்தில் மத்திய சுகாதார மந்திரி ஜே பி நட்டா கூறியதாவது, நாட்டில் இளம் வயதினரின் எதிர்பாராத திடீர் மரணங்களுக்கு கொரோனா தடுப்பூசி காரணமா என்பது பற்றி இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஐ சி எம் ஆர் ஆய்வு நடத்தியது. அதில் கொரோனா தடுப்பூசி காரணம் அல்ல என்று தெரிய வந்தது. கொரோனா தாக்கிய பிறகு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுவதால் திடீர் மரணங்களை சந்தித்து குடும்ப பின்னணி, சில வாழ்க்கை முறைகள் ஆகியவை தான் திடீர் மரணங்களுக்கான வாய்ப்பை அதிகரிக்கின்றன. கொரோனா தடுப்பூசி மாரடைப்பு வாய்ப்பையும் அதிகரிக்கவில்லை என்று அவர் கூறினார். மக்களவை கேள்வி நேரத்தில் மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணை மந்திரி சாவித்ரி தாக்கூர் கூறியதாவது, நாடு முழுவதும் குழந்தை பாதுகாப்பு சேவைகளை வலுப்படுத்த மிஷன் வத்சல்யா மிஷன் வத்சல்யா என்று மேம்படுத்தப்பட்ட இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். அடுத்த செய்திக்குள்ள போகலாம் வாங்க. தட்கல் டிக்கெட். மாநிலங்களவை கேள்வி நேரத்தில் ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் கூறியதாவது, ரயில் டிக்கெட் முன்பதிவில் முறைகேடுகளை தடுப்பதற்காக இரண்டரை கோடிக்கு மேற்பட்ட பயனர் ஐடிகளை சமீபத்தில் ஐஆர்சிடி சிடிசி நீக்கியது. கடந்த ஒன்னாம் தேதியிலிருந்து ஆதார் உறுதி செய்யப்பட்ட பயனாளர்கள் மட்டுமே ஐஆர்சிடிசி இணையதளம் மற்றும் செயலியில் தட்கல் டிக்கெட் எடுக்க முடியும். தட்கல் டிக்கெட் எடுக்க முகவர்களுக்கு நோக்கப்பட்டு விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது அறுபத்தி ஒன்பது சதவீத ரயில் டிக்கெட்டுகள் ஆன்லைன்கள் மூலம் எடுக்கப்படுகின்றன என்று அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்த செய்திக்குள்ள போலாம் வாங்க. நூத்தி இருபது வந்தே பாரத் படுக்கை வசதி ரயில்கள் படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில்கள் தயாரிப்பு குறித்து நாடாளுமன்ற மாநிலங்களவையில் உறுப்பினர் கேட்ட கேள்விகளுக்கு ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் எழுந்து மூலம் பதிலளித்தார். வைஷ்ணவ் எழுந்து மூலம் பதிலளித்தார். அதில் அவர் தற்போதைய நிலையில் சென்னை ஐசிஎஃப் நிறுவனம் பத்து வந்தே பாரத் படுக்கை வசதி ரயில்களை தயாரித்து வருகிறது. மேலும் ஐம்பது வந்தே பாரத் படுக்கை வசதி பெட்டிகளும் அங்கே தயாரிக்கப்படுகின்றன என்றார். மேலும் இதை தவிர தொழில்நுட்ப பங்குதாரர்களிடம் இருநூறு வந்தே பாரத் படுக்கை வசதி ரயில்கள் தயாரிக்க ஒப்பந்தம் போடப்பட்ட போடப்பட்டு உள்ளது. இதில் தலா பதினாறு பெட்டிகள் கொண்ட நூத்தி இருபது ரயில்களை நிறுவனத்திடம் ஒப்பந்தம் போடப்பட்டு உள்ளது. இது அசல் ஒப்பந்த ஒப்பந்தத்தின்படி உள்ளது என்று கூறினார். ஒப்பந்தம் பட்டுள்ளது என்று கூறினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. நான் உங்கள் மோகனா.